இந்த உலகம் முழுக்க பல மனிதர்களால் பல உயிரினங்களை பற்றி கதைகள் பேசப்பட்டிருக்கு. முக்கியமாக அந்த உயிரினங்கள் இயற்கையோட ஒன்று போகாத ஒன்றா இருந்திருக்கு. அதாவது மித்திக்கல் கிரியேச்சர்ஸ் மாதிரி. அதில் பல கதைகள் கட்டுக்கதைகளாகவும் பல கதைகள் நம்ம கற்பனைக்கு மிஞ்சின கதைகளாகவும் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு அரக்கர்கள், பாதுகாவலர்கள், ஆத்மாக்கள், தேவதைகள்னு ஏகப்பட்ட கதைகள். அதில் ஒரு சில மித்திக்கல் கிரியேச்சர்ஸ் பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மித்திக்கல் கிரியேச்சரோட பார்ட் 1 வீடியோக்கு பயங்கரமான சப்போர்ட் கிடச்சிருக்கு. சப்போர்ட் கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பார்ட் 1 பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? முதலாவதாக பார்க்க போகிறது தான் cerberus. கிரீக் மித்தாலஜிலே ரொம்ப பிரபலமாக பேசப்படுற ஒன்று. நாம் எல்லாரும் இந்த செர்பரஸை நிறைய படங்கள்லையும் நிறைய கதைகள்லையுமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த cerberus எக்கிண்டா அப்புறம் டைஃபனுக்கு பிறந்த குழந்தையாகும். எக்கிண்டாவை எல்லாருமே மதர் ஆஃப் மான்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிரீக் மித்தாலஜியில் வர எல்லா அரக்கர்களுக்குமே அம்மா இந்த எக்கிண்டா தான். இது பார்க்க சிங்கத்தோட உடம்புல 3 நாயோட தலைகள் இருக்க மாதிரியும் அதோட வாலில் பாம்பு இருக்க மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கழுத்து முடியில முடிக்கு பதிலாக 100க்கு மேற்பட்ட பாம்புகள் இருக்கிறதாவும் கதை சொல்லப்படுது. இதோட 3 தலைகளும் 3 முக்கியமான விஷயத்த சொல்லுது. என்னன்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஒரு சில கதைகள்ல இது பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு அப்படின்னு குறிக்கப்படுது. சரி, இந்த cerberus ஏன் இவ்வளோ பிரபலமாக பேசப்படுது அப்படின்னா, இந்த அண்டர்வேர்ல்டு, அதாவது பாதாள உலகம்னு சொல்லுவாங்க, அதோட வாசல்ல பாதுகாவல்னாவே இந்த cerberus தான் இருக்குமா. எந்த ஒரு இறந்து போன ஆன்மாவும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகாமையும் எந்த ஒரு உயிருள்ள ஆன்மாவும் அந்த இடத்துக்குள்ள வராமையும் பாதுகாக்கிறது தான் இந்த செர்பரஸோட வேலை. இது நாயின்றனால பொதுவாகவே இதுக்கு மோப்ப சக்தி இருக்கும். அதுக்குன்னு உடல்களை இது மோப்பம் பிடிக்காது, ஆன்மாக்களை தான் மோப்பம் பிடிக்கும். இதோட மூச்சு காத்தே பயங்கர விஷத்தன்மை வாழ்ந்ததான். இந்த செர்பரஸில் இன்னொரு கதை கூட இருக்குது. நீங்கள் ஹாரி பாட்டர் படம் பார்த்துருந்தா அதில் ஒரு சீன் இருக்கும். அதில் ப்ளஃபின்னு ஒரு நாய் பார்க்க cerberus மாதிரியே இருக்கும். அது அந்த ஹார்ப்புன்ற ஒரு இசைக்கருவி வாசிக்க வாசிக்க தூங்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கிரீக் மித்தாலஜியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஓஃபியஸ் அப்படின்ற ஒரு பிரபலமான மியூசிஷியன் வந்து அவங்களோட மனைவி இறந்து அண்டர் கிரவுண்டுக்கு, அதாவது பாதாள உலகத்துக்கு போயிடுறாங்க. தன்னோட மனைவி இல்லாமல் அவர் ரொம்ப வெறுத்து போய் தன் மனைவி கூட சேரணும் அப்படின்றதுக்காக அவரும் பாதாள உலகத்துக்கு போகிறாரு. அப்போ இந்த செர்பரஸை வழியில் பார்க்குறாரு. இந்த செர்பரஸை தூங்க வைக்க அந்த ஹார்ப் அப்படின்ற இசைக்கருவியை வாசிக்கிறாரு. அதோட இசைக்கு மயங்கி cerberus தூங்கினதாகவும் ஒரு கதை இருக்குது. இப்போ இருக்க காலகட்டத்திலே ஒரு விலங்கு 2 தலையோட பிறக்குது. உதாரணத்துக்கு ஆட்டுக்குட்டி 2 தலையோட, பாம்பு 2 தலையோட, பல்லி 2 தலையோடன்னு நிறைய விலங்குகளை பார்த்துருப்போம். ஏன் மனிதர்கள் கூட ஒரு சில டைம் 2 தலையோட பிறந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கப்ப புராண காலத்தில் பாதுகாத்து வந்த ஒரு விலங்கு ஏன் 3 தலையோட பயப்படுற அளவுக்கு இருந்திருக்க கூடாது? அடுத்து பார்க்க போகிறது scylla. இந்த சில்லாவை பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதோட கால்கள் ஆக்டோபஸ் மாதிரி 12 டென்டக்கல்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதோட உடம்புல 6 நாகங்களோட தலை இருக்கிறதாவும் இந்த கிரியேச்சரை குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி காதலால் வந்த ஒரு சோக கதை இருக்குது. இந்த scylla அப்படின்றவங்க முன்னொரு காலத்தில் நல்ல ஒரு அழகான தேவதை வகையை சேர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க.
இந்த scylla கடலோரமாக உட்காந்துருக்கப்ப கிளவுக்கஸ் அப்படின்ற ஒரு சின்ன கடவுள் இந்த சில்லாவோட அழகுல மயங்கி சில்லாவை காதலிக்க ஆசைப்படுறாரு. கிளவுக்கஸ்க்கு scylla மேலே ஒரு காதல், ஆனால் சில்லாக்கு அப்படி எதுவுமே இல்லை. சில்லாவும் தன்னை காதலிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கிளவுக்கஸ் என்ன பண்ணுறாருன்னா, சிர்சி அப்படின்ற ஒரு பெண் மந்திரவாதிகிட்ட போய் எனக்கு ஒரு லவ் போர்ஷன் வேணும், அதாவது காதல் வசிய மந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாரு. ஆனால் அப்படி போகும்போது சிர்சிக்கு கிளவுக்கஸ் மேலே ஒரு ஆசை, இப்படி ஒரு அழகான ஆண்மகனை இது வரைக்குமே பார்த்ததில்ல, நீ வந்து சில்லாவை விட்டு நீ என்ன காதலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கிளவுக்கஸ் சொல்கிறாரு, இல்லை என்னோட மனசு காதல் எல்லாமே சில்லாக்காக தான் அப்படின்னு சொல்லும் போது சிர்சிக்கு பொறாமை வருது. பொறாமை கோபம் மட்டும் இல்லாமல் அவன் மேலே இருக்க காதலை போக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக காதல் வசிய மருந்து அப்படின்னு சொல்லி வேற ஒரு டானிக்கை கொடுத்துட்றாங்க. இது தெரியாத கிளவுக்கஸ் சில்லாக்கிட்ட போய் நட்பின் அடையாளமாக இந்த மந்திர டானிக்கை கொடுக்குறாரு. சில்லாவும் இதுக்கு பின்னாடி இருக்க கதை எதுவுமே தெரியாமல் அந்த டானிக்கை குடிச்சிடுறாங்க. குடித்த மறுகணமே அவங்க உருவம் மாறப்படுது. அவங்க அழகான உருவம் கோரமாக மாறி அவங்க கழுத்துக்கிட்ட 6 பாம்பு உருவங்களும் கால் ஃபுல்லாக ஆக்டோபஸ் மாதிரியும் உருவாகுது. இப்படி ஒரு மிருகமாக மாறின சில்லாவை பார்த்து கிளவுக்கஸ்க்கு காதல் வசம் குறையுது. அவரும் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்படி மாறினால scylla அங்கே பக்கத்துலேயே இருக்க ஒரு குகையில் வாழ்றா. தன்னோட கோவத்துலையும் ஆக்ரோஷத்துலையும் அங்கே வர பயணிகள் எல்லாரையுமே கொன்று சாப்பிட ஆரம்பிச்சா. மற்றவங்களோட காதல் ஆசையினால சில்லாவுக்கு இப்படி ஒரு சோகமான நிலைமை. அடுத்ததான் நாம பார்க்க போகிறது yeti. எட்டியை பனி மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த yeti மலைகள்லையும் பனி பிரதேசத்துலையும் வாழ்றதா தான் கதைகள் சொல்லப்பட்டுட்டு இருந்துச்சு. நாம பார்த்த மற்ற மித்திக்கல் கிரியேச்சர் மாதிரி yeti வந்து ஒரு மித்திக்கல் கிரியேச்சர் தான். ஆனால் அதை ஒரு கார்டியன், அதாவது பாதுகாவலன்னா வழிபட்டு வராங்க. yeti கிட்டத்தட்ட 6லேருந்து 10 அடி உயரமும் yeti உடம்பு ஃபுல்லாக முடிகளால் கவர் பண்ணப்பட்டிருக்கும். அந்த முடிகள்லாம் ஒரு சில டைம் வெள்ளையாகவும் ஒரு சில டைம் சிவப்பு நிறத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த எட்டியோட பாதம் மட்டுமே ரொம்ப பெருசாக இருக்குமாங்க. 1951 மலையேறுறவங்க ஒரு சில பெரிய கால் தடத்தை பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாரும் இது எட்டியோட கால் தடம் தான் முடிவு பண்ணுறாங்க. இதனால் அவங்க எட்டியை தேடி அழிக்கவோ இல்லை எட்டிக்கிட்ட சண்டை போடவோ போல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் yeti அப்படின்றது ஒரு மான்ஸ்டர் இல்லை, அவங்க மலைகளோட பாதுகாவலன் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்க்க போகிறது wendigo. பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த மிருகமும் ரொம்ப விசித்திரமான ஒரு மிருகம். அதோட உணவு ஒரு ஓநாய் மனிதன் மாதிரியும் முகம் பார்க்க ஒரு மானோட எலும்பு கூடு மாதிரியும் இருக்குமா. 7லேருந்து 15 அடி உயரமும் பற்கள்லாம் ரொம்ப கூர்மையாக ஒருத்தரை சாதாரணமாக கிழிச்சு சாப்பிட்ற அளவுக்கு கூர்மையாக இருக்குமா. இந்த wendigo அப்படின்ற மித்திக்கல் கிரியேச்சரோட கதை வந்து நார்த் அமெரிக்காவில் இருக்க ஒரு பழங்குடி மக்கள்கிட்ட இருந்தா ஆரம்பிக்குது. அவங்களோட நம்பிக்கைப்படி என்ன அப்படின்னா, எந்த ஒரு மனுஷன் அவனோட பசியிலையோ இல்லை பட்னிலையோ தான் இனத்தை சார்ந்தவங்க, அதாவது மனித இனத்தையே உண்ற அளவுக்கு போகிறானோ அவங்களாம் வெண்டிகோவாக மாறிடுவாங்க, இல்லை அவங்களெல்லாம் wendigo சாப்பிட்ரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்குது. இவங்க இப்படி நம்புறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்போ ஒரு காலத்தில் பழங்குடியினர்லாம் ரொம்ப பனி காலத்தில் பசி பஞ்சத்தில் இருந்தாங்களாம்.
வேட்டையாட கூட விலங்குகள் இல்லை, ஏன்னா உறைஞ்சி போகிற அளவுக்கு பனி அதிகமாக இருந்துச்சு. அதுல இருந்த ஒருத்தர் காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கப்ப தன்னோட பலவீனமான ஒரு மனிதனை பார்க்குறான். பசியில கட்டுப்படுத்த முடியாம அவனோட கழுத்தை அறுத்து அவனோட மாமிசத்தை சாப்பிட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஊர் மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றனால அந்த உடலை எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டில் பனிக்குள்ள பதப்படுத்தியும் வைக்கிறாங்க. ஆனால் அந்த மக்களோட நம்பிக்கை என்னன்னா, இறப்பு அப்படின்றது ஒரு முடிவு இல்லை, அடுத்த அத்தியாயத்தோட தொடக்கம் அப்படின்னு. அதனால இறந்தவர்களை எப்பயுமே மரியாதையோட அனுப்பி வைக்கிறது தான் அந்த பழங்குடியினரோட வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாமிசம் சாப்பிட்றவன் அவனோட பசியை கட்டுப்படுத்த முடியாம ஒவ்வொருத்தராக கொன்று சாப்பிட ஆரம்பிச்சான். இப்படி அவன் இறப்பை மதிக்காம மனிதர்களோட மாமிசத்தை உண்ணனால இயற்கையே அவனை தண்டிச்சு அவனை வெண்டிகோவா மாத்திடுச்சு. அவனை போல யோசிக்கிறவங்களையும் வெண்டிகோவா மாத்துது அப்படின்ற ஒரு கதையும் இருக்கு. wendigo பொதுவாக தன்னோட இரையை கண்டுபிடிச்சிச்சு அப்படின்னா அவங்கள முதல்ல பயப்பட வைக்குமா. ஏன்னா wendigo முதல்ல யாரை குறி வைக்கும் அப்படின்னா ரொம்ப பலவீனமானவங்க, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள கூட சேராமல் தனிமையிலே இருக்கவங்கள பார்த்து தான் குறி வைக்குமா. அப்படி ஆக்கிரமிச்சவங்கள அவங்களோட உடலை மட்டும் சாப்பிடாம அவங்களோட சோல், அதாவது ஆன்மாவையும் உட்கொண்டுக்கும் அப்படின்னு கதைகளில் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்க்க போகிறது phoenix. இந்த phoenix பறவையை பற்றி எல்லாருமே நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாகவே தன்னம்பிக்கைக்கு உதாரணமாக தான் இந்த phoenix பறவையை சொல்லுவாங்க. இந்த phoenix பார்க்க ஒரு கழுகு சைஸில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபீனிக்ஸால் ஒரு யானையே தூக்கிட்டு போகிற அளவுக்கு பலம் வாய்ந்ததான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீனிக்ஸோட கண்ணீர் எந்த இடத்துலையாச்சும் பட்டுச்சுன்னா அந்த இடம் உடனே குணமாயிரும். உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய காயமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபீனிக்ஸோட கண்ணீர் அதை அப்படியே சரி பண்ணிருமாங்க. இந்த phoenix திரும்ப உருவாகிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, பட்டை, ஏதாச்சும் ஒரு ஸ்பைசஸ் இல்லை வாசனை உள்ள ஒரு மரம், அதை வச்சு ஒரு கூடு கட்டுமா. அந்த கூட்டில் நெருப்பு தன்னை தானே எரிய வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு சாம்பல்லேருந்து திரும்ப ஒரு phoenix உருவாகி வரும் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த phoenix பறவைகள் மட்டுமே மொத்தமாக 100 வருஷத்துலேருந்து 1000 வருஷம் வரைக்குமே வாழுமாங்க. phoenix தன்னோட சாகாத தன்மைக்கு தான் பேர் பெற்றது. அடுத்த உயிரினம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது தான் chimera. இது ஒரு வித்தியாசமான மித்திக்கல் கிரியேச்சருங்க. இப்படிலாம் கூட உயிரினங்கள் உருவம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கிறது தான் இந்த chimera. இந்த கிமேராவோட உடம்பு சிங்கம் மாதிரியும் வாலில் பாம்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மொத்தம் 3 தலைகள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. ஒரு தலை டிராகனோட தலையும், ஒரு தலை ஆடோட தலையும், ஒரு தலை சிங்கத்தோட தலையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில கதைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டிராகனோட தலை இல்லாமல் வெறும் சிங்கத்தோட தலையும் ஆடோட தலையும் வச்சு தான் இந்த கிமேராவோட உருவம் கதையாக பேசப்பட்டு வருது. இந்த கிமேராவும் முன்னாடி நம்ம பார்த்த செர்பரஸும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்படி இருக்க கிமேராவை யாராலையுமே போட்டிட்டு ஜெயிக்க முடியாது. ஏன்னா அதோட வாயிலேருந்து நெருப்பு கக்கக்கூட சக்தியும் அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதால் பறக்க முடியும் அப்படின்னு கதைகளில் சொல்லப்படுது. கதையில் ஒரு வில்லன் இருந்தால் ஒரு ஹீரோ இருக்கணும்ல. இப்படிப்பட்ட கதையில் கைமேராவை அழிக்க வந்தவங்க தான் பெல்லரோஃபான். இந்த பெல்லரோஃபான் ஃபேகசஸ், அதாவது பறக்கும் குதிரையோட உதவியோட சேர்ந்து தான் இந்த கைமேராவை அழிக்கிறாங்க.
என்னதான் இந்த கைமேராவோட கதைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே இன்னுமே நிறைய நாணயங்களில், பழங்கால சிலைகளில், ஓவியங்கள்லன்னு நிறைய இடத்துல இந்த கைமேராவோட உருவங்கள் பொதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மலைக்கு கைமேரா அப்படின்ற பேரே வச்சுருக்காங்க. அந்த மலையில் தன்னை தானே அப்பப்போ நெருப்பு பற்றிக்குமா. இது ஏன் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த மலையிலேருந்து வர ஒரு சில வாயுகளோட கசிவால் அந்த இடத்துல தன்னை தானே நெருப்பு பற்றிக்குது அப்படின்னு கதைகள் சொல்லப்படுது. இந்த மித்திக்கல் கிரியேச்சரில் எது ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். இத்துடன் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye bye.